மாமியார் சொல்லவே வேணாம். அவங்கள வந்து நீங்க வந்து தன்னுடைய பெண்ணா கருதணும். நான் வந்து மாமியாரை வந்து குறை சொல்றேன் அப்படின்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. சில பெண்கள் என்ன செய்வாங்க, வேலைக்கு போற பெண்கள் தன் கணவனை மதிக்கிறதே இல்லை. பெண்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது இந்த வீட்டில் உள்ள சிறு சிறு தடை கற்கள். இந்த தடை கற்களை நாம் படிக்கற்களாக மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னா ஒண்ணுமே செய்ய வேணாம். ஒரு கஷ்டமான எந்த வழியும் இல்லை. ஒரு நாலே நாலு வழி சொல்றேன் நான். கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைத்துக் கொண்ட எங்கள் நிர்வாகர் டாக்டர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், முகேஸ்வரி மேடம் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதிதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற கவிமணி கூற்றுக்கு இணங்க நாம் முதலில் பெண்மையை பெருமைப்படுத்துவோம். பெண் என்பவள் மிகவும் அழகானவள், இனிமையானவள், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவள், தன்னம்பிக்கை உடையவள், பூ போன்றவள். அப்படி அந்த பூ போன்ற பெண் பெண்ணை நாம் வந்து எப்படி அந்த பெண்ணின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது எது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். முதல் பெண்ணின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது வீடே என்ற தலைப்பில் நான் இங்கு பேச வந்துள்ளேன். ஒரு பெண்ணுக்கு முத நம்ம பெண்கள் அனைவரும் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, பாரதி கண்ட துணிச்சல் பெண்ணாக இருக்க வேண்டும். நாம் வந்து ஒரு காலத்திலே நம்ம கண்ணுல இருந்து ஒரு சட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. அதாவது பெண் என்பவள் அழ பிறந்தவள் அல்ல, சாதிக்க பிறந்தவள் என்பதை நாம் ஒவ்வொரு பெண்ணும் சிந்தித்து செயல்பட வேண்டும். பாரதி கண்ட புரட்சி பெண்ணாக நாம் வாழ வேண்டும். இன்றைக்கு பெண்ணின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது வீடே என்று நான் சொன்னேன். வீடு என்பது அந்த வீட்டில் வந்த ஒரு இப்ப நம்ம முன்னேறுவதற்கு ஒரு தடை இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன தடை தான். அதை வந்து நம்ம பெரிய தடையா சொல்லக்கூடாது. யாரு அப்படின்னு சொன்னா வீட்டுல உள்ள தாய், தந்தை, கணவர், மாமனார், மாமியார் மற்றும் அண்டை வீட்டார். இப்படி அதாவது இப்ப எல்லாத்தையும் நான் சொல்ல வரல. இவங்க எல்லாரும் ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு இப்போ ஒரு வீட்டுல வந்து தாய் வந்து இரண்டாவது மனைவி கட்டி சித்தி வந்து தன்னுடைய குழந்தைய வந்து கொடுமைப்படுத்துவாங்க. படிக்கிறதுக்கு அந்த பெண்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தாம செஞ்சிருவாங்க. இப்படி அந்த தாயினால அந்த குழந்தைக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. இரண்டாவது கணவர், ஒரு குடிகார கணவனாக இருந்தால் என்ன செய்வாங்க?
சம்பாரிச்சிட்டு வந்த எல்லா பணத்தையும் குடிச்சே செலவழிச்சிருவாங்க. அவங்களுக்கு அந்த குடும்பத்தை அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. மூன்றாவது மாமியார். சொல்லவே வேணாம். நம்ம எவ்வளவோ படித்து முன்னேறி நம்ம போனாலும் திருமணமாகி வீட்டுக்கு போனாலே என்ன ஆயிடுது நம்மளுடைய நிலைமை? காலையில் எந்திரிச்சு கிச்சனுக்கு போனா நைட்டு போகும்போது தான் நம்ம வீட்டை அந்த ரூமை விட்டு நம்ம நம்முடைய அறைக்கு போக முடியும். அப்படி படித்த பெண்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது. இந்த போட்டி நிறைந்த காலகட்டத்திலே இப்போ என்ன படிச்சு முடிச்சோன்னே யாருக்குமே வேலை கிடைக்கிறது இல்லை. என்ன செஞ்சுறாங்க, படிச்சு முடிச்சு போனா டெட் எக்ஸாம் எழுது, நீட் எக்ஸாம் எழுது, எம்என்சி எக்ஸாம் எழுதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நம்ம என்ன செய்வோம், நல்லா படிச்சு நல்லா பர்சன்டேஜ் வச்சிருப்போம். ஆனா அந்த வேலைக்கு தகுதி இல்லாமல் இந்த போட்டித் தேர்வை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு உருவாகிறது. இந்த போட்டித் தேர்வை எதிர்கொள்வதற்கு நம்ம என்ன செய்யலாம், காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு நைட்டு போய் நம்ம புக்கை எடுத்துட்டு உட்காந்தா கண்டிப்பா படிக்க முடியுமா சொல்லுங்க? அவ்வளவு வேலையை செஞ்சுட்டு அந்த பெண் புக்கை எடுத்து படிக்க உட்கார்ந்தா கண்டிப்பா தூக்கம் தான் வரும். கண்டிப்பா அந்த பெண்ணால சாதிக்கவே முடியாது. அதனால என்ன செய்யணும், ஒவ்வொரு மாமியாரும் தன்னுடைய மனைவி, அதாவது தன்னுடைய மருமகனுடைய சுமையை வந்து குறைக்கணும். அவங்கள வந்து நீங்க வந்து தன்னுடைய பெண்ணா கருதணும். நான் வந்து மாமியாரை வந்து குறை சொல்றேன் அப்படின்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இதே சில வீடுகளில் வேலை செய்யும் பெண்கள் என்ன செய்வாங்க, காலையில வேலைக்கு போறோம் என்ற ஒரு காரணத்தினால் மாமியார் மாமனாரை காலையில இருந்து வேலை வாங்க விட்டுருவாங்க. வேலை வாங்கி நான் வேலைக்கு போறேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்க, உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையுமே அப்படி அந்த பெரியோர்களுக்கு திணிக்கிறவர்களும் இந்த சமய சமுதாயத்தில் பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி அந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாம் வந்து அந்த மாமியார் மாமனாரை தன்னுடைய தாயார் தந்தையாரா இருந்தா நம்ம வந்து அப்படி செய்வோமா? கண்டிப்பா செய்ய மாட்டோம். அவங்களுக்கும் நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கான வயசுக்குரிய மரியாதையும் அவங்களுக்கான அன்பையும் நம்ம கண்டிப்பா செலுத்தணும். அப்படி செஞ்சா அவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய தவறை உணர்ந்து அவங்க தன் இன்னும் நம்ம எல்லாத்து மேலையும் பிரியமா இருக்கிறதுக்கான வழிகள் செய்வாங்க. இப்ப இந்த குடும்பத்துல இப்படி ஒவ்வொரு விதமா அடுத்து கணவர், சில கணவர்கள் வந்து என்ன செய்வாங்க, பெண்கள் வேலைக்கு போறதே விரும்ப மாட்டாங்க. நீ வேலைக்கே போவேணாப்பா, நீ வீட்டுல உட்காந்து வீட்டில் உள்ள குழந்தைகளை பாரு, சமை உன்னுடைய வேலையை செய், வீட்டை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பெண்கள் என்ன செய்வாங்க, வேலைக்கு போற பெண்கள் தன் கணவனை மதிக்கிறதே இல்லை.
அது ஒரு உண்மை சம்பவம் தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வேலைக்கு போறேன், அதனால நீனும் வேலைக்கு போறேன்னா நீ ஒரு நாள் வேலையை செய், நான் ஒரு நாள் வேலையை செய் அப்படின்னு சொல்லி ஆண்களை வந்து இது பண்றதுனால, அது இல்லாம சந்தை சில பேர் வந்து சந்தேகப்படுவாங்க வேலைக்கு போறதுனால. அப்படி இந்த முறைகளெல்லாம் நம்ம மாற்றணும். சமுதாயத்தில் பெண்கள் உயர்வு நிலை ஏற்படணும்னா நாம் என்ன செய்யணும்? இப்ப என்ன நான் சொன்னேன்னா, பெண்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது இந்த வீட்டில் உள்ள சிறு சிறு தடை கற்கள். இந்த தடை கற்களை நாம் படிக்கற்களாக மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னா, ஒண்ணுமே செய்ய வேணாம். ஒரு கஷ்டமான எந்த வழியும் இல்லை. ஒரு நாலே நாலு வழி சொல்றேன் நான். ஒண்ணு, முதல் வந்து பெண்கள் அனைவரும் பொறுமையாக இருக்க வேண்டும். இரண்டு, அன்பாக இருக்க வேண்டும். மூன்றாவது, விட்டு கொடுத்தல். நாலு, தன்னம்பிக்கை. எந்த ஒரு செயலை எடுத்துக்கொண்டாலும் நாம் விடாமுயற்சியுடன் இதை நான் வென்றே தீர்வேன் என்ற ஒரு மன உறுதியை வந்து பெண்கள் மனசுல வச்சுக்கணும். முதல்ல நான் சொன்னேன் வந்து கணவர்கிட்ட வந்து முத அன்பா இருக்கணும். அன்பா இருந்து நம்ம வந்து அவர்கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. அப்படி உண்மையா இருந்தோம் என்றால் நம் கணவர் நம்ம மேல் மதிப்பு வைத்து, நான் இந்த மாதிரி நிறைய படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு ஒரு குடும்பத்துல ரெண்டு பேரும் வேலைக்கு போனா அந்த சமூகம் பொருளாதார நிலையை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம சொன்னா கண்டிப்பா அந்த கணவர் கேட்பார். இப்ப ஒரு சின்ன ஒரு இதுன்னா, ஒரு கல்லுக்குள்ளே ஈரம் இருக்கும், ஆனால் ஒரு உயிருள்ள ஜீவனுக்கு எப்படி வந்து அன்பு இல்லாமல் போகும்? அப்படி நம்ம வந்து இந்த நான்கு வழிகளையும் நாம் பின்பற்றுவோம். அடுத்து மாமியார்கிட்ட சொன்னேன், நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்காது, அது ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு விட்டுறக்கூடாது. வயசானவங்க நம்ம என்ன செய்யணும், ஒரு முறைக்கு பத்து முறை கூட அவங்க திட்டினா கூட பரவாயில்ல, நீங்க அன்பா போய் பேசுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆஹா நம்ம இவ்வளவு கொடுமை செஞ்சு நம்ம கிட்ட வந்து பேசுறாளே, நம்ம வந்து அவங்களுக்கு ஒண்ணும் செய்யக்கூடாது, பக்குவமா பேசலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கும் போதே இவ்வளவு வாய் பேசுறாளே, அவ வேலைக்கு போனா நம்மளை என்னென்ன கொடுமைப்படுத்துவா அப்படின்னு சொல்லிட்டு படிக்க விட மாட்டாங்க, எல்லா விதமான வேலைகளையும் செய்வாங்க. அதுவும் இந்த அண்டை வீட்டாரு சொன்னேனே நான் சொல்லவே வேணாம், அவங்க வீட்டுல என்னென்ன நடக்குதோ அத பக்கத்து வீட்டு மாமியார்ட்ட வந்து சொல்லி என்ன செய்வாங்க, அவங்களுக்கு நடக்கிற அந்த பிரச்சனையை நம்மளுக்கு வர செஞ்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை நாம் வெளியே சென்று சந்திக்க வேண்டிய சூழ்நிலையே தேவையில்லை. தாரா பாரதி அவர்கள் சொல்லிருக்கு சொல்றாரு, உன் கையில ஒரு மூலதனம் இல்லைன்னு நீ நினைக்காத, உன்னுடைய கை விரல்கள் பத்துமே உனக்கு மூலதனம் என்று சொல்கிறார். நாம் இந்த நான்கு வழிகளை, அதாவது காந்தியடிகள் எப்படி வந்து அற வழியிலே அகிம்சை முறையிலே கத்தியின்றி ரத்தமின்றி உத்தமின்றி வருகிறது என்று அவர் எந்த ஒரு இதே இல்லாம செஞ்சாரோ, அதை போல் நாம் பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் இந்த பிரச்சனைகளை நாம் சிறிது அப்படியே அந்த நான்கு வழிகளையுமே கடைபிடித்து தூக்கி எறிந்து போட்டு நாம் என்ன செய்யணும், ஒரு அன்பான அழகான குடும்பத்தை உருவாக்கி நாமும் சமுதாயத்தில் சில பேர் ஆசிரியராக விரும்பலாம், சில பேர் வக்கீல், ஐஏஎஸ், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எவ்வளவோ கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளை ஈஸியாக வென்றிடலாம்.